Welcome to Jan craft. Marriage ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது இதே மாதிரி தாம்பூல கவர் கொடுப்பாங்க. அதை செல்லோ டேப் வைத்து கவர் பண்ணியிருக்கிறேன். அந்த ஹேண்டையும் கவர் பண்ணியிருக்கிறேன். இதில் எவ்வளோ கனமான பொருட்கள் அதில் வைத்தாலும் பை ஸ்ட்ராங்காக இருக்கும். அட்டையில் செய்த பை என்று சொல்ல முடியாத அளவுக்கு உபயோகமாக இருக்கும். Tip number two, beads work செய்யும்போது திரும்பவுமாக அதில் இன்சர்ட் செய்ய வேண்டியது இருக்கும். அதற்கு இந்த ஸ்ட்ரிங்கை கிராஸாக கட் செய்யும்போது ஸ்ட்ரிங்கோட திக்னஸ் குறையும். இப்பொழுது ஈஸியாக இன்சர்ட் ஆகும். அதே மெத்தட் தான் நீடில். அதே மெத்தட் தான் machine. Tip number three, groceries வாங்கிட்டு வரும்போது அதில் நேராக ஃபில் பண்ணாமல் கவரோடு வைக்கும்போது வெசல் வாஷ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.